Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் நம்ம எப்படி சிக்கனமாக நடத்தி சில ப ஒரு சில வழிகளில் வந்து பணத்தை சேமித்து வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கிறணும். எப்பயுமே நான் வந்து சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், சிக்கனங்கிறது வந்து உணவுப் பொருட்கள்லேயோ இல்லை நமக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய சில பொருட்கள்லேயே நம்ம சிக்கனம் வந்து எப்பயுமே பண்ணக்கூடாது. அது இல்லாமல் நம்ம எப்படியெல்லாம் பணம் சேமித்து நம்ம வந்து ஒரு ஒரு அவசரத்துக்கோ இல்லை ஒரு ஆடம்பர தேவைகளை எப்படி குறைச்சி நம்ம பணம் சம்பாதிச்சு நம்ம குடும்பத்தை ரன் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே நிறைய மணி சேவிங் டிப்ஸ் வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன். நம்ம சேனலில் வீடியோஸை தொட்டு பாப்புலர் அப்படிங்கிறத தொட்டிங்கன்னா நிறைய மணி சேவிங்ஸ் வீடியோ தான் வரும். நான் ரொம்ப நாளாகவே நான் வந்து மணி சேவிங்ஸ் வீடியோ போடலை. அதுக்கு காரணம் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால என்னால் வந்து உடம்பு முடியாமல் அடிக்கடி போகிறதுனால நான் நிறைய மணி சேவிங் டிப்ஸு வந்து என்னால் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி யோசித்து உங்கள்கிட்ட சொல்ல முடியலை. இனிமே வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு ஷார்ட் ஃபிலிமு வருங்க. அது இல்லாமல் money savings video, tips video இந்த மாதிரி நிறைய நான் போடுறேன். இன்றைக்கி நம்ம பணம் எப்படி சேமிக்கலாங்கிறத பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு நம்பர் ஒன், நிறைய பேர் சொல்லுவாங்க, எச்ச கையில் கூட காக்கா ஓட்ட மாட்டேங்கிறான், அறுத்த கைக்கு சுண்ணாம்பு தராத வையா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது வந்து அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் அதுலேயுமே அந்த உதவி செய்கிறதுலையுமே சிக்கனமாக இருப்பாங்கல்ல. அதே மாதிரி தான் பெண்கள் அப்படியெல்லாம் இருக்க போய் தான் நம்ம வந்து சிக்கனப்படுத்திக்கிறோம். ஆம்பளைங்க நமக்கு தெரியாமல் வெளியில் ஒரு செலவு செய்வாங்க. வீட்டில் வந்து என்னதான் டீ காப்பின்னு குடித்தாலும் வெளியில் நாலு பழக்கமானவங்களையோ நண்பர்களையோ பார்க்கும்போது அங்கே ஒரு டீ வடை காப்பி குடிக்கத்தான் செய்வாங்க. ஒரு நாளைக்கு அவங்க வாங்கி தருவாங்க, ஒரு நாளைக்கு இவங்க வாங்கி தர மாதிரி இருக்கும். அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு செலவு செய்யும்போது அதை நம்ம தப் நம்ம வந்து தடுத்துடலாம். நம்ம கண்ணுக்கு தெரியாமல் அவங்க நிறைய செலவு செய்வாங்க. ஒரு மது பழக்கமாக இருக்கட்டும், ஒரு புகைப்பிடித்தல் பழக்கமாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா தொட்டி பழக்கம் சுடுகாடு வரேன்னு சொல்லுவாங்க. அஞ்சில் வளையாது, ஐம்பதில் வளையாது. அதை நம்ம அவங்கள திருத்தவும் முடியாது. நமக்கு பின்னாடி நடக்கிறத நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் பெண்கள் நினச்சா நம்ம குடும்பத்துக்குள்ளே என்னென்னலாம் சிக்கனமாக சேமித்து வைக்கலாங்கிறத சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து மளிகை ஜாமான் தாங்க. மளிகை ஜாமான் வந்து பெண்கள் அடிக்கடி பக்கத்தில் மளிகை கடையில் போய் வாங்கும்போது கொசுறு கொசுராக வாங்கும்போது அது ரொம்ப விலையாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நூறு கிராம் ஜீரகம் எண்பது ரூபான்னு வச்சுக்கோங்க.
ஒரு எண்ப நான் ஒரு சும்மா ஒரு கணிப்பில் சொல்கிறேன். ஒரு நூறு கிராம் ஜீரகம் எண்பது ரூபா எங்கள் மொத்த மளிகை கடையில் நம்ம வாங்கும்போது. அதே நம்ம இங்கே போய் அஞ்சு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் பெட்டி கடையில் வாங்கினோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இவ்வளோண்டு அள்ளி வைப்பாங்க அஞ்சு ரூபாய்க்கு. பத்து ரூபாய்க்கு கேட்டோம்னா கூட இந்த இவ்வளோண்டு சேர்த்து வைப்பாங்க, அவ்வளோதான். நிறைய பேர் இன்றைக்கி நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம், எவ்வளவோ குழுவில் கடன் வாங்குகிறோம். அதில் ஒரு ஆயிரரூபா, ரொம்ப வேண்டாம், ஆயிரரூபா ஆயிரரூபா கூட வேண்டாங்க, ஒரு ஐநூறுரூவா இருந்தால் போதும். இந்த ஒரு மிளகு, ஜீரகம், சோம்பு, கடுகுலாம் கால் கிலோ கடுகு வெறும் அறுபது ரூபா ஐம்பது ரூபா தான். மண்டியில் போய் வாங்கினோம்னா, மொத்த மண்டிம்பாங்கல்ல, பலசரக்கு மண்டி, அங்கே போய் வாங்கினோம்னா எல்லாமே விலை கம்மியாக இருக்கும். ஒரு ஐநூறுரூவா அறநூறுரூவா வாங்கினா ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு ஆயிரரூவா எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு தேவையான மளிகை சாமான்லாம் வாங்கிடலாம். இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி விற்கக்கூடிய உணவுகள் நிறைய கொஞ்சம் கெடுதலாக இருந்தாலும் இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் விலை கம்மியாக இருக்குது. அதை வாங்கி வைக்கும்போது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து என்ன செய்வேன், நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய பருப்பு, ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய எண்ணெய்கள், இந்த மாதிரிங்கிறத ஒரு அத்தியாவசிய தேவைக்கு பயன்படுறதா வச்சுக்கிருவேன். அது பருப்பு வாங்க முடியாத சூழ்நிலையில தான் நான் போய் கடையில் வாங்குவேன். இப்போ ஒரு கிலோ பருப்பு ரேஷன் கடையில் முப்பது ரூபா, கடையில் போய் நான் வாங்க போகிறேன் இரநூத்தம்பது ரூபா சொல்கிறாங்க. அதாவது மளிகை கடையில் வாங்கினா நூறு இருபது ரூபா, மொத்த கடையில் வாங்கும்போது ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கம்மியாக இருக்கும். முப்பது ரூபா ஒரு கிலோ பருப்பு முப்பது ரூபா எங்கே இருக்குது, ஒரு கிலோ பருப்பு இரநூறுவா எங்கே இருக்குது? கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபது ரூபா நமக்கு லாபம் வருது. இதே மாதிரி உங்கள் தெருவில் உள்ளவங்க ஒரு சிலர் வந்து ரேஷன் கடை பருப்பு எண்ணெயை பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிறவங்க சிலர் இருப்பாங்க. ஜீனி, ரேஷன் கடை ஜீனி, ரேஷன் கடை பருப்பு, ரேஷன் கடை எண்ணெய், இதை வந்து பயன்படுத்தாமல் சிலர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட பேசி நீங்கள் மாதம் மாதம் வாங்கினீங்கன்னா இன்னுமுமே அந்த பெட்டி கடையில் அத்தியாவசியமாக வாங்கக்கூடிய அந்த நூறு கிராம் பருப்பும் நீங்கள் மிச்சப்படுத்திக்கலாம். ரெண்டாவது வந்து காய்கறி. காய்கறி வந்து உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு கிலோ தக்காளி மார்க்கெட்டில் இன்றைக்கி எவ்வளோ விலைனா இருபது ரூபா. ஒரு கிலோ தக்காளி எவ்வளவு மார்க்கெட்டில்? இருபது ரூபா. நான் போக முடியாத சூழ்நிலை, தெருவில் ஒரு வண்டியில் வருது அப்படின்னா ஒரு கிலோ தக்காளி நாற்பது ரூபா. இது உண்மை, மூணு நாளைக்கு முன்னாடி நடந்தது. எனக்கு மார்க்கெட் போக முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த ஒரு கிலோ தக்காளியில் நான் அரை கிலோ வாங்கும்போது இருபது ரூபா. அதே மார்க்கெட்டு போனால் கிலோவே இருபது ரூபா. ரெண்டு கிலோ வாங்கினா நமக்கு எவ்வளோ லாபமாச்சு? நாற்பது ரூபா. இங்கே நாற்பது ரூபா, அங்கே நாற்பது ரூபா, மொத்தம் எண்பது ரூபா நமக்கு லாபம் வருது. இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன காய்கறி விஷயங்களில் கூட நூறு கிராம் கேரட்டு அந்த காய்கறி வண்டி தெருவில் வருதுல எட்டு ரூபா போடுறாங்க. அங்கே மார்க்கெட்டில் வாங்க போனால் கிலோவே முப்பது ரூபா நாற்பது ரூபா தான் விற்கிது. இந்த மாதிரிலாம் நம்ம மா காய்கறியில் தெருவில் வர்றதுல அவ அவங்களும் பிழைக்கணும் தான். ஆனால் அவங்கள குறை சொல்ல வரல. ஏன்னா அவங்க வாங்கிட்டு வந்து தெருவில் விற்கிறாங்க. கை வலிக்க தள்ளு வண்டியோ வண்டியில் பெட்ரோல் போட்டோ விற்க வராங்க. ஏன்னா நாங்களும் ஒரு வியாபாரி, ஒரு வியாபாரியோட நிலமை ஒரு வியாபாரிக்கு தெரியும். வாங்கக்கூடாதுன்னு சொல்லலை. இப்போ இது நமக்கு டாபிக் என்னது, பெண்கள் மிச்சப்படுத்துறது. அப்படிங்கும்போது நம்ம மொத்தமாக மளிகை கடையில் போய் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா மளிகை கடையில் மளிகை ஜாமானோ மொத்த சந்தையில் வாரத்தில் ஒரு நாள் கூட காய்கறி சந்தை போடுற ஊர்கள்லாம் இருக்காங்க. இப்போ எங்கள் நாங்கள் கும்பகோணத்தில் பார்த்திங்கன்னா டெய்லி சந்தை இருக்குது. விடிய காலையில் மூணு மணியில் பன்னெண்டு மணி ப ஒரு மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிடுவாங்கங்கிறாங்க. விடிய காலையிலேருந்து மத்தியானம் ப பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்குமே மார்க்கெட் இருக்கும். பதினோரு மணி வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச மார்க்கெட் இருக்குது. இப்போ இவ்வளோ சூழ்நிலையில் நமக்கு நல்ல குறைஞ்ச விலையில கிடைக்கும்போது ஏன் நம்ம அதிக விலையில விற்கக்கூடியதாக வாங்கணும்? ரெண்டு. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுங்க. ஸ்நாக்ஸில் என்னங்க இது, ஸ்நாக்ஸ்னால் ஸ்நாக்ஸ் தானே. இது ஒரு மிச்சரோ ஒரு வறுவலோ, வறுவல்னால் ஒரு ஊரில் ஓலப்பக்கடான்னு சொல்லுவீங்க, சீவலுன்னு சொல்லுவீங்க, சேவோ காராச்சேவோ ஒரு பட்டாணியோ ஏதோ ஒரு சிப்ஸோ ஏதோ நீங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்க வீட்டில். அப்படிங்கிறம்போது இப்போ வெளியில் போகிறோம் அப்படிங்கும்போது அந்த ஏற்கனவே வீட்டில் வாங்கி வச்சுருப்போம்ல, அதை கூட எடுத்துகிட்டு போகலாம். அதெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. என்ன செய்வாங்க தெரியுமா? இப்போ ஒரு சினிமாவுக்கு போகிறீங்க அப்படின்னா இங்கே வெளியில் விற்கக்கூடிய அஞ்சு ரூபா பாப்கார்ன் சினிமா தேட்டருக்குள்ளே நூறு நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு விற்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நாங்கள் வாங்க மாட்டோம், ஏன்னா நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம். சினிமா தேட்டருக்கு வெளியிலேயே மொத்த ஒரு ஸ்நாக்ஸ் கடை இருக்கும், மிட்டாய் கடை. அங்கே வாங்கிட்டு தான் நாங்கள் போவோம். போகிறதாக இருந்தால் நாங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு படத்துக்கு தான் போவோம். ஏன்னா நிறைய நாங்கள் சினிமாவுக்கு போக மாட்டோம். ஏன்னா டிவிலேயே இப்போ உடனே உடனே போட்டுடுறாங்க. சினிமாவில் தேட்டரில் வரக்கூடிய படங்களை இப்போ டிவியில் சீக்கிரமே போட்டுடுறாங்க. அதனால நாங்கள் வந்து மெனக்கெட்டு அதுக்கு ஒரு ஆயிரரூவா ஐநூறுரூவா செலவு பண்ணி போகிறதுக்கு நம்ம இங்கேயே பார்த்துடலாமே அப்படின்ட்டு வீட்டிலேயே பார்த்துக்கிறது. இப்போ நம்ம அங்கே போய் வாங்கக்கூடிய ஸ்நாக்ஸை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனோம்னா செலவு மிச்சம். இன்னொன்று ட்ரெயின் ஃபுட்டு. ட்ரெயினில் போகும்போது ஸ்நாக்ஸ் விலை அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு ட்ரெயின்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம பத்து ரூபா பிஸ்கட்டை இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு விற்பாங்க. பத்து ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் டப்பாயே இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு விற்பாங்க. அதையே நம்ம வாங்கிட்டு போயிட்டோம்னா நமக்கு செலவு மிச்சம் தானே. எப்படியும் பிள்ளைங்க இருப்பாங்க, இயற்கையை மாற்ற முடியாதுல்ல, தும்மல் இருமல் அப்படிங்கும்போது எப்படி நம்ம சின்ன பிள்ளைங்க இருக்குது, அதுக்கு வண்டியில் போகும்போது கேட்குங்கன்னு தெரியும். அப்படி தெரிஞ்சும் நம்ம வாங்கிட்டு போகும்போது நமக்கு வந்து பிள்ளைகளுக்கு உடம்புக்கு சேஃப்டி. இல்லை வீட்டில் கூட செஞ்சுட்டு எடுத்துகிட்டு போகலாம். சுண்டல், மாங்காய் தேங்காய் போட்ட சுண்டல், இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது ஒரு ச சேலட் மாதிரி செஞ்சு கூட எடுத்துகிட்டு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இதை விட ஒரு சூப்பரு ஒரு மணி சேவிங் டிப்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். பாய்.